அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. திருக்கதவம் திறவாயோ திரைகளெல்லாம் தவிர்த்தே திருவருளாம் பெருஞ்சோதி திருவுரு காட்டாயோ. உருக்கிய மூதூற்றெடுத்தே உடம்பு உயிரோடுளமும் ஒளிமயமே ஆக்குரமே உணர்ச்சி அருளாயோ. கருக்கருதா தனி வடிவோய் நின்னை என்னோட் கலந்தே கங்குல் பகல் இன்றி என்றும் களித்திடச் செய்யாயோ. செருக்கருதாதவர் கருளும் சித்திபுரத்தரசே சித்த சிகாமணியே என் திருநடநாயகனே. சித்த சிகாமணியே என் திருநடநாயகனே. மணிக்கதவம் திறவாயோ மறைப்பயலாம் தவிர்த்தே மாற்றறியா பொன்னே நின் வடிவது காட்டாயோ. கணிக்கரியா பெருநிலையில் என்னோடு நீ கலந்தே கரை கடந்த பெரும் போகம் கண்டிடச் செய்யாயோ. தணிக்கரியா காதல் மிக பெருகுகின்றதரசே தாங்க முடியாதினியன் தனித்தலைமை பதியே. திணிக்கலை ஆதிய எல்லாம் பணிக்க வல்ல சிவமே சித்த சிகாமணியே என் திருநட.